குறிப்பாக நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கின்றது, அண்மை காலத்திலே இந்த நாட்டிலே சுற்றுலா பயணிகள் அதிகமாக கவர்ந்தெழுந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டு வருகை தந்து இந்த நாட்டை அவர்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனூடாக அந்நிய செலாவணி வருமானம் இன்று இந்த நாட்டில் ஒரு வருமானம் கிடைத்த வண்ணம் இருக்கின்றது. அதனை போன்று வரி செலுத்துபவர்கள் தங்களது வரியினை சரியான முறையில் இன்று செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதனூடாக எங்களது வரி வருமானம் இன்று அதிகரித்து காணப்படுகின்றது. இதனூடாக கடந்த காலங்களில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், தங்கள் சார்ந்த தங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கான விசேட வரி சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தது. அதனூடாக இந்த நாட்டுக்கு கிடைக்க இருந்த வரி வருமானங்கள் இழக்கப்பட்டிருந்ததை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகமூட்டம் இருக்கின்றோம். ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நம்பிக்கை வைத்து அந்த வரி வருமானத்திலே அதிகரிப்பதற்கு தங்களது சுயமாகவே அந்த வியாபாரிகள் தங்களது வரிகளை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்று அதிகளவான வரி வருமானத்தை ஈட்டக்கூடியதாக இது அமைந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக எங்களது பொருளாதாரம் தற்போது 6% எட்டக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அண்மையில் ஏற்பட்ட அந்த புயல் காற்றின் காரணமாக பொருளாதாரத்தில் நன்றி பொருளாதார நிலைமை சற்று தளர்வடைந்திருக்கின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
Honorable Kanthasamy Prabu, you have 2 more minutes.
ஆகவே எதிர்வரும் காலங்களில் அதனை மும்முரமாக நாங்கள் செயற்படுத்தி இன்னும் பல பொருளாதார அபிவிருத்திக்கான செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மையிலே இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் தொடர்பாக பல விமர்சனங்கள் எதிர்க்கட்சியினால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எங்களது மாவட்டத்திலும் இது தொடர்பான ஒரு சில குளறுபடிகளை அல்லது வேறு விதமான கருத்துக்களை இன்று எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆனாலும் பிரஜாசக்தி செயற்பாடு மிகவும் நல்ல விதமாக அமைந்திருப்பதை மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். இனிவரும் காலங்களிலும் அரசாங்கத்தின் சிறந்த செயற்பாடுகளை எதிர்ப்பு தெரிவிப்பதை காட்டிலும் அதில் இருக்கும் தவறுகளை சுட்டிக்காட்டி அதை திருத்திக் கொண்டு முன்னோக்கி பயணிப்பது சிறந்ததாக அமைந்திருக்கும் என நான் நினைக்கின்றேன். ஆகவே ஒரு பிரதேசம் அபிவிருத்தி செய்வதற்கு அல்லது அதன் பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கின்ற கிராமங்களை முன்னேற்றுவதற்கு இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் சிறப்பாக அமைந்திருக்கும். மக்களும் அரசாங்க அதிகாரிகளுமாக ஒன்றிணைந்து இந்த செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். இதனூடாக பாரியளவு நிரந்தரமான பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எட்டக்கூடியதாக இருக்கும் என்ற விடயத்தினை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் தொழிற்பொருளே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இதனூடாக இந்த நாட்டை நாங்கள் வளமான நாடாக மாற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு எனது இந்த உரையை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.